போன வீடியோல வாடிக்கையாளர்கள் அவங்க பிரச்சனைகளை எங்க பதிவு செய்யலாம் மற்றும் அவங்களோட பிரச்சனையை விரைவா தீர்க்கறதுக்கான வழிமுறை பார்த்தோம். அதனால அவங்க சந்தோஷமாவும் இருப்பாங்க, வியாபாரமும் நல்லா நடக்கும் அப்படின்றத நாம கத்துக்கிட்டோம். இப்ப வாடிக்கையாளர் தொடர்பான பிரச்சனைகள் எங்க எப்படி தீர்க்கப்படும் தெரியும். இந்த வீடியோல சில அளவீடுகள் மூலம் இந்த செயல்பாடுகளை எப்படி சிறப்பா கண்காணிக்கலாம் அப்படின்றத நாம பார்ப்போம். சில நேரத்துல நாம சிறப்பாவே செய்யறோம்னு நினைக்கலாம், ஆனா உங்க வாடிக்கையாளர்கள் வேறு விதமாக நினைக்கலாம். அங்கதான் உங்க வாடிக்கையாளர்களை இன்னும் சந்தோஷமா வச்சிருக்க இந்த அளவீடுகள் உங்க செயல்பாடுகளை பகுப்பாய்வு செய்ய உதவும். இலக்குகள் அடிப்படையில நீங்க இருக்க வேண்டிய இடத்தில் சரியாக இருக்கீங்களா, இல்ல உங்க இலக்குகளை அடையாம இருக்கீங்களா? இந்த எளிய ஸ்டெப்ஸ் மூலமா இத நீங்க கண்காணிக்கலாம். படி 1, உங்க வாடிக்கையாளர்கள்ல எத்தனை பேர் பிரச்சனைகளை பதிவு செய்யறாங்கன்னு கண்காணிக்க தொடங்கலாம். படி 2, சரியான நேரத்துல பதில் அளிக்கப்பட்ட பிரச்சனைகளோட சதவீதத்தை கண்டுபிடிக்க இந்த ஈஸியா ஃபார்முலா மூலமா இதை செய்யலாம். பின்னர் 3, 4 மற்றும் 5 படிகள் சராசரி பதிலளிப்பு நேரம், ஒப்புகை நேரம் மற்றும் வாடிக்கையாளர் பிரச்சனைகளின் தீர்வு நேரம் போன்றவற்றை கண்டறிய உதவும். இந்த சராசரி நேரங்கள் எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு வேறுபட்டவை அப்படின்றதுல கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ சரியான நேரத்தில் ஒப்புக்கொள்ளப்படாத வாடிக்கையாளர் சிக்கல்களின் சதவீதத்தை நீங்க கண்காணிக்கணும். மற்றும் படி 6 அதற்கான சூத்திரத்தை மட்டுமே கொண்டுள்ளது. மற்றும் படி 7 திருப்திகரமான வாடிக்கையாளர்களின் சிக்கல்களை தீர்க்கும் சதவீதத்தை கண்டறிய உதவும். நிச்சயமா நாம ஏற்கனவே பார்த்தபடி GRO அளவில் தீர்க்கப்படாத சில பிரச்சனைகள் குறை தீர்க்கும் அதிகாரியிடம் செல்லலாம். இதற்கான சதவீதத்தை கண்டறிய படி 8 உதவும். மேலும் GRO அளவில் உங்களோட நிறைவு செய்யப்பட்ட பிரச்சனைகளின் சதவீதத்தை கண்டறிய படி 9 உதவும். இறுதியாக ஆன்லைன் பிரச்சனை தீர்வு நிலைக்கு நகர்த்தப்பட்ட பிரச்சனைகளை நாங்க கண்காணிச்சு இந்த நிலையில உங்களுக்கான பிரச்சனைகள்ல எவ்வளவு மூடப்பட்டுள்ளதுன்னு பார்ப்போம். படிகள் 10 மற்றும் 11 இதை மதிப்பிட உதவும். பிரச்சனைகளுக்கு அதிக அளவு பங்களிக்கும் வாங்குபவர்கள் பையர் அப்ளிகேஷன்களை கண்காணிச்சு எதிர்காலத்துல அவங்களிடமிருந்து ஆர்டர்கள் ஏற்கணுமா வேண்டாமா என தீர்மானிக்குமாறு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்ஸ் அறிவுறுத்தப்படுகிறது. முதல் அனுபவமே சிறந்த அனுபவமா இருக்கணும். நல்ல வாடிக்கையாளர் சேவை குழுக்கள் முடிந்தவரை சீக்கிரமா வாடிக்கையாளர்களுக்கு பதில் அளிப்பதில் சிறந்து இருக்காங்க. உங்களால பிரச்சனையை தீர்க்க முடியாவிட்டாலும் வாடிக்கையாளரின் மனதை எளிதாக்கும் வகையில் அவர்களின் செய்தியை நீங்கள் பெற்றுள்ளீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க விரைவான குறிப்பை அனுப்பவும். விற்பனையாளர் வாடிக்கையாளர் பிரச்சனைகளை திருப்திகரமாக தீர்த்துவிட்டால் சிறந்த மதிப்பீடுகளை வழங்குவதற்கான கோரிக்கைகளுடன் வாடிக்கையாளர்களை அணுகலாம். சில வகையான அளவீடுகள் இல்லாம நீங்க என்ன சிறப்பா செய்றீங்க மற்றும் எதை மேம்படுத்தணுங்கிறத அறிய முடியாது. வாடிக்கையாளர் சேவை அளவீடுகளின் சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு வழிகாட்டும் உறுதியான தரவு இப்ப உங்ககிட்ட இருக்கு. இருந்தாலும் அளவீடுகளை தெரிந்து கொள்வது மட்டுமே வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தாது. உங்க வணிகத்தை மேம்படுத்த வாடிக்கையாளர் சேவை அனுபவத்தை உருவாக்க இதை பயன்படுத்துவது உங்க கையில தான் இருக்கு. இந்த அமர்வில் உங்க வாடிக்கையாளர் சேவை செயல்பாடுகளை மிகவும் திறம்பட நிர்வகிக்க உதவும் அளவீடுகளை பத்தி பார்த்தோம். அடுத்த வீடியோல உங்க வாடிக்கையாளர் உறவு நிர்வாகத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் சில செயல்பாடுகளை நாம பார்ப்போம். அதை பத்தி இங்கேயே கத்துக்க போறோம்.